1 2 3 4 5. போப்பா அங்கிட்டு சாமி போனா வீட்டுக்கு போ. நல்லா வேற ஆள்கிட்டயே வச்சுக்கோ வச்சுக்கோ ப்ரோ. வாப்பா.
யாரையா நீனு?
ஆற போட்டு பண்ணியவா?
ஏய், யாரப்பா நீனு?
என்னை தெரியலையா?
தெரியலையே.
பாவம் பண்ணிட்டியடா பாதகத்தி மேனே.
யாருங்க நீங்க?
என்னை தெரியல?
தெரியலையே.
என்னைய தெரிந்தவரெல்லாம் கைதட்டலாம். நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பு. கார்ல ஏற்றி வந்து நன்றி மறந்துட்டீங்களே. சாரி, அந்த பிள்ளையாடா. இந்த போட்டாங்க கேஸ் எடுப்ப. தம்பி அங்கிட்ட ஓரத்தில் வச்சிருங்க.
சாமி.
என்னை தெரியாததெல்லாம் நல்லா எம்சாண்டலி தூத்துங்களே, நல்லா இருப்பீங்க. தங்காவை பொத்து காத்தடிக்குதா? அப்படிதானா? சரி இருக்கட்டும்.
யாரப்பா நீனு?
யாரும் தெரியலையா?
யாருன்னு தெரியலையே.
யாருன்னு சொல்றது தெரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க.
என்னை தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாத இந்த தண்ணியை போட்டு பேசுறாலும் கோளாறா இருந்துக்கோங்க. காவல்துறையா இருக்காங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு மேல நான் மோசமானாலும் வெதற விழுந்து கடிச்சு போடுவேன். காய்ச்சப்பாட்டில் கிடைக்கும் கறிதுன்னா என்னைக்கு இந்த வேஷம் பண்ணா கறி விட மாட்டாங்க. இந்த ஆள் வேற பாவம் நரம்பு தளர்ச்சி வந்தாலும் மாத்திரை எடுக்காம வந்துட்டேன். இப்படியே அகட்டி. ஆமா, இருந்தாலும் யாரும் சொல்றது தெரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க.
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
அகோரி கலையரசனோட சின்னத்தாமையனா?
ஆமா.
அவர் காசியில எல்லாம் இருக்காரு.
ஆமா, அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டோடு திண்டுக்கிட்டு தர்றேன்.
நீங்க?
நான் என் கிரகத்துக்கு மதுரையை விட்டு வந்து உங்களோட புதுக்கோட்டையில இருந்து.
ஏய்,
அது என்ன குழம்பு?
புளிக்குழம்பு.
நீங்க ஏன் அந்த பூ வளர்த்துறிய? நீங்க இதே பூ வரலையே அங்கிட்டு போயிட்டானே, அப்புறம் என்ன பூ வளர்த்துறிய? ஆமா, புளிக்குழம்பு சாப்பிட்டு தர்றான். இருந்தாலும் இங்க வாங்களே.
இங்க எதுக்காக வந்தீங்க? ஓ,
உங்கள்ட்ட ஒரு உண்மை சொல்றேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க.
சொல்லுங்க.
இங்க இருக்க உங்கள்ட்ட பூரா யார்ட்டையுமே சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா. சுதாகர் அண்ணன் மேல சத்தியமா.
டேய் பாவம்டா. ஏன்னா நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
அப்புறம்
உள்ள வந்திருக்க 4 பிள்ளைகளுக்கு புருஷன் தான்.
4 பிள்ளைகளுக்கு புருஷனா?
ஆமா.
5 பிள்ளைகள் வந்துச்சுங்க.
அதுல ஒண்ணு கேரளா பிள்ளை, தமிழ் தெரியாது, அதனால நான் போறதில்ல. ஆமா.
இங்க எதுக்காக வந்தீங்க?
இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்?
எதுக்காக வந்தீங்க?
இங்க அந்த போண்டா கோழி இருக்குல்ல, அந்த பிள்ளை.
இந்த போண்டா கொஞ்சம் ஆமா, அந்த பிள்ளைய
அந்த பிள்ளையா? அந்த பிள்ளைய வர சொல்லு.
வாத்தா வாத்தா, என்ன தானே உட்காந்துக்கிட்டே இருக்கிறீங்க?
சேர்ல மாட்டிக்கிருச்சு வேலை. உடம்பு சரியில்லையா? இதுக்கு மேலேயுமா சரியான உடம்பு முடியலையா? இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்? உங்கள உங்க கபலிங்களா?
என்ன அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமிலாம்.
உங்க வீட்டு புது வீடு கட்டுறீங்களா?
இல்லையே.
ஏத்தாப்புல வீடு கட்டுறீங்களா? பிறந்துடும் அந்த வீடு கட்டுறீங்களா? ஏ ஓரத்துல பாப்பா தம்பி கிரீம். ஐயோ அது அக்காடா ஒட்ட நாய்.
புது வீடு கட்டுறீங்களா?
ஆமா.
உங்க வீட்டுல கப்ளிங்ல தண்ணி லீக்கேஜ் ஆகுதுனாங்க, அதை பைப் பிரிஞ்சு போட்டு டைட் பண்ணிட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
ஆமா. சரி சரி.
எப்படி தெரியுமா பண்ண போறேன்?
ஆ
ஏதங்க துங்க விட்டுக்காரி மங்க சுங்க மௌசிக்காரியே
எப்படி எப்படி?
ஏதங்க துங்க விட்டுக்காரி மங்க சுங்க மௌசிக்க மதுரை அந்த புதுக்கோட்டை இந்த வடவல்ல டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள எம்கேஆர் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
அப்படி போடு. ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சபத அகத்துக்கிறே.
எப்படி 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 எப்படி
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சபத அகத்துக்கிற வக்கணையா உனக்கு வக்கணையா உனக்கு வக்கணையா சமைச்சு வச்சு என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
இட்லி தோசை ஆப்பாயில் ஆம்லெட் சிக்கன்.
உனக்கு வக்கணையா சமைச்சு வச்சு என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஏத்த மகள சொன்னா என் பக்கம் நீயும் வரணும்.
வந்துருவோம்.
தள்ளி நில்லு லைவ் ஓடு. அத்த மகள சொன்னா என் பக்கம் நீயும் வரணும். மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி. ஹலோ மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி மயிலே மயிலே.
ஹலோ ஹலோ, என்ன சுவாமி இங்கிலீஷ் பேசலாம் தூக்கிறது? என்னாச்சு?
உங்களை பார்த்தவன மேலே எங்களை ஏறுது இறங்குது மூச்சுதேன்.
ஆ என்னது? பார்த்து சுவாமி அந்த இடத்துல அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்
மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சு போயிடும்.
அதனால
உங்க லவ்ஸ்லாம் எனக்கு மேடைக்கு பின்னாடியே ஓரங்கட்டி வச்சுட்டு.
அரைஞ்சு விடு அரைஞ்சு.
ஏன் சுவாமி
ஏன் மேடைக்கு பின்னாடியே சொல்ற?
ஏன் அப்புறம் எப்படி சொல்லணும்?
35 பேர் வந்து உனக்குட்டாங்க.
அப்படியா?
ஆமா,
அப்பனா மேடைக்கு முன்னாடியே ஓரங்கட்டி வச்சுட்டு.
இன்னைக்கு அருமையான கூட்டம்.
ஆ
நான் என்ன இந்த பொம்பளை தான் செய்வன் வச்சாலும் மாதிரியே இருக்கு.
ஆமா, கையை தட்ட பண்றாங்க.
போறதுக்குள்ள எப்படி தகடு எடுத்து செய்வனை எடுத்துட்டு போனாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமா எடுத்துருவேன். இன்னைக்கு தானே காலை வச்சிருக்கேன், எடுத்துருவேன். அதனால என்ன சொல்லணும்?
மேடைக்கு முன்னாடியே வச்சுட்டு வந்திருக்க உங்க ஃபேன்ஸுக்குலாம் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வச்சுட்டு ஒத்துக்கிறேன்.
ம்
மதுரையில இருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன்.
சரி.
நீ திருவாரூர்ல இருந்து இங்க வந்திருக்கிய, அவங்க வாங்கி கொடுத்த புரோட்டா தோசை சிக்கன் ரைஸுக்கு படம் வந்தியா போண்டா கோழிக்கு பிறந்தவள
ஆ இல்லை சுவாமி, நீங்க அதிகமா பேமெண்ட் வாங்குறீங்க, நீங்க தான் சொல்லணும்.
பாமண்டா
பேமெண்ட்.
தம்பி. அதே பாவம் அந்த பிள்ளை திக்கி திக்கி சொல்லுது. விடுடா அரண், உனக்கெல்லாம் முக்கி முக்கி ஊதாத. சம்பளம் 350 ரூபாய்க்கு மேல கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேளு. ஒரு மகேந்திரா வேனு, 4 பைக்கு, 2 காரு, அதுல எக்ஸ்ட்ரா 2 புல்லட் வேற வந்திருக்கு. அரை மேடையில செய்வனை வச்சு குண்டூசியை போட்டுக்கியப்போ பார்த்து போடுங்க குண்டூசியை. ஆமா ஆமா தம்பி, அதுல போய் குளத்துல போய் கலக்கி. ஆமா, அதனால 2 பேரும் சேர்ந்து வணக்கம் சொல்லிடுமா?
ஆ
ஐயா வருவு சபையரே வயசுல பெரியரே, வருவு சபையரே வயசுல பெரியரே, கூடுந்தவையர குலத்தில சிறந்தவர் கூடுந்தவையர்.
குளத்துல பிறந்தார்.
எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர.
சொன்னவரை
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையும் சொல்லிட்டு,
வந்திருக்கான் வணக்கத்தை சொல்லிட்டு
வந்தனம்யா ஐயா, வந்தனம்யா ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பாரு வெஞ்சனா விழுந்துகிட்டு நன்றியா. வந்தனம்யா வந்தனா வந்த சரமன குந்தனம் வந்தனம்யா வந்தனா வந்தவங்கெல்லாம் உட்காரணும். வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தனம்.